ஹாசினிக்கு அன்னைக்கு என்னவோ தூக்கமே வரல. அங்க இங்கன்னு நடந்துட்டு இருந்தா அவ ரூம்ல. அப்பதான் அவ ரூம்மேட் அங்க வந்தா. எதுக்குடி இப்படி டென்ஷனா இருக்க? எப்படி இருந்தாலும் ரங்கோலி காம்படிஷன்ல நீ தான் ஜெயிக்க போற பாரு. நாங்க எல்லாரும் உனக்கு தான் சப்போர்ட் பண்ண போறோம். நீ எவ்வளோ அழகா கோலம் போடுவன்றது எங்களுக்கு தெரியாதா? உன்ன மாதிரி சூப்பரா கோலம் போட யாராலையும் முடியாது. காவ்யா, நான் எவ்வளோ சூப்பரா கோலம் போடுவேன்னு எனக்கு தெரியும். ஆனா புது புது ஆளுங்க வராங்க, புது புது டேலண்ட்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி யோசிக்கணும். உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா என்ன? அப்படி இருந்தா சொல்லு, அவங்கள ரங்கோலி காம்படிஷனுக்கே வராத மேனிக்கு பண்ணிடலாம். அப்படி யார் மேலேயும் எனக்கு சந்தேகம் இல்லை. ஆனா நாளைக்கு காலேஜ்க்கு போனாதான் தெரியும் யாராவது அப்படி இருக்காங்களான்னு. சரி விடு, இப்ப அதை பத்தியே யோசிக்காத. முதல்ல தூங்கி ரெஸ்ட் எடு. அப்படி இப்படின்னு மனசை அலப்பாய விடாம ஒழுங்கா ஃபோக்கஸ் பண்ணு, அதே போதும், நீ ஜெயிப்ப பாரு. சரி சரி அப்படின்னு சொன்னா ஹாசினி. அதுக்கப்புறம் அவ தூங்க போயிட்டா. அடுத்த நாள் காலையில காவ்யாவும் ஹாசினியும் அந்த ரங்கோலி போட்டிக்கு போனாங்க. பார்த்தா வெண்ணிலா வந்திருந்தா. வெண்ணிலாக்கும் ரங்கோலி போட நல்லா வரும். புதுசா இந்த காலேஜ்க்கு வந்திருக்கா. அவளை எல்லாரும் புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்தா ஹாசினி. வெண்ணிலாக்கு இப்படி இவ்வளோ நிறைய புகழ்ச்சி வருதே, ஒரு வேளை ஜெயிச்சிடுவாளோன்னுட்டு நினைச்சிட்டு இருந்தா ஹாசினி. அவளுக்கு அது சுத்தமா பிடிக்கல. அட வெண்ணிலா, நீ வந்திருக்கியா காம்படிஷனுக்கு? நான் இருக்கேன்னு தெரிஞ்சே நீ வந்திருக்கனா உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். உனக்கு எதுக்கு இதெல்லாம்? நீ இரு ஹாசினி, இவகிட்ட நான் டீல் பண்ணிருக்கிறேன். வெண்ணிலா கொஞ்சம் அப்படி பக்கத்துல வரியா, போய் பேசலாம். அப்படி காவியாவும் ஹாசினியும் வெண்ணிலாவை பக்கத்துல கூட்டிட்டு போய் பேசினாங்க. ஹாசினிக்கு பயங்கரமான கோவம் இருந்தது. ஏ, இப்ப எதுக்கு உனக்கு இந்த காம்படிஷன்லாம் சொல்லு? நான் பேரு கொடுத்துருக்கேன்னு தெரிஞ்சும் கூட நீ வந்து உன் பேரை கொடுத்துருக்கனா உனக்கு எவ்வளோ தைரியம்? உனக்கும் ரங்கோலிக்கும் சம்மந்தமே இல்லை. முதல்ல இந்த காம்படிஷன்லேருந்து வெளியே போ, புரிஞ்சுதா? கிளம்பு காலேஜ்லேருந்து இங்கேருந்து. முதல்ல உன் பேரை காலேஜ் லிஸ்ட்லேருந்து எடுக்கணும். இங்க பாரு ஹாசினி, நான் கொஞ்சம் ட்ரை பண்றேன். ட்ரை பண்ணாதானே தெரியும் என்னோட திறமை என்னன்னுட்டு. முயற்சியே செய்யாம நான் எதுக்கு காம்படிஷன்ல இருந்து வெளியே போகணும்? எனக்கு இதுல கலந்துக்கணும்னு ஆசையா இருக்கு. நான் போக மாட்டேன் ஹாசினி. இவ என்னடி இப்படி சொல்றா? காவ்யா, நீயே இவகிட்ட பேசு. இங்க பாரு வெண்ணிலா, ஒழுங்கா உன் பேரை இந்த காம்படிஷன்ல இருந்து எடுத்துரு. காம்படிஷன்ல இருந்து வெளியே போ. நீங்க என்ன சொன்னாலும் என்னால கேட்க முடியாது. உங்க கூட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல. நான் காம்படிஷன்ல கலந்துப்பேன் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஹாசினிக்கு பயங்கர கடுப்பா இருந்தது அவ அப்படி பேசினது. அதுக்கப்புறம் காவியா சமாதானப்படுத்தினா. அப்ப ஹாசினி, இல்ல காவியா, இந்த வெண்ணிலா என்னவோ காம்படிஷன்ல என்ன முந்திப்பாலோன்னு பயமா இருக்கு தெரியுமா? நான் நிறைய தடவை அவ இருக்கிற காலனிக்கு போயிருக்கேன். சூப்பரா போடுவா கோலம் அவ. அதை நினைச்சுதான் பயமா இருக்கு. இந்த தடவை எப்படியாவது நான் ஜெயிக்கணும். அவ ஜெயிக்க கூடாது காவியா. இது என்னோட இடம், நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவ ஜெயிச்சிருவாளோன்னு பயமா இருக்குடி. என்ன பண்றதுன்னே தெரியல தெரியுமா? டென்ஷனா இருக்கு நினைச்சாலே.
ஏ, எதுக்குடி இப்படி அனாவசியமா டென்ஷன் ஆகுற? பணத்தை தூக்கி போட்டா இந்த மாதிரி சீப்பான பர்சன்லாம் விழுந்துருவாங்க. அப்புறம் ஏன் இப்படி லேட் ஆகணும்? முதல்ல அந்த வேலையை நீ பாரு காவியா, நான் ஃப்ரீயா இருப்பேன். அப்படி ஹாசினி காவியா கிட்ட காசு கொடுத்த அத கொண்டு போய் வெண்ணிலா கிட்ட கொடுத்து சொன்னா. வெண்ணிலாக்கு காசு கொடுத்தோம், வெண்ணிலா ஒத்துக்கவே இல்லை எல்லாத்துக்கும். இங்க பாருங்க, பணம் கொடுத்து என்னை எல்லாம் சரி செஞ்சிடலாம் நினைக்காதீங்க. பணம் எங்களுக்கு முக்கியம் இல்லைங்க. நாங்க சொந்தமா உழைச்சி வரணும்னுட்டு நினைக்கிறோம். நீங்க பணக்காரங்க இருந்தா அதுக்கு நாங்க என்னங்க பண்ண முடியும்? நாங்களும் காம்படிஷன்ல கண்டிப்பா கலந்துப்போம் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் காவியா அங்கிருந்து போயிட்டா. விஷயத்த போய் காவியா ஹாசினி கிட்ட சொன்னா. ஹாசினிக்கு பயங்கர கோவம் வந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் ரங்கோலி போட்டியில கலந்துக்கிட்டாங்க. நிறைய பெண்கள் அழகழகான ரங்கோலி எல்லாம் போட்டாங்க. அப்போ வெண்ணிலா ரங்கோலி போட்டுக்கிட்டு இருக்கும் போது ஹாசினியும் போட்டுக்கிட்டு இருந்தா. ஹாசினி வெண்ணிலா ரங்கோலி போட்டுட்டு இருக்கும்போது காவியாவை விட்டு தண்ணியை தட்டி விட சொன்னா. காவியாவும் தண்ணி தட்டி விடவும் வெண்ணிலா போட்டுட்டு இருந்த ரங்கோலி எல்லாம் போயிடுச்சு. ஐயோ சாரி வெண்ணிலா, தெரியாம தட்டி விட்டுட்டேன். ஆனா தண்ணி பக்கெட்டை யார் உன்னை இங்க வைக்க சொன்னது? நீ வச்சதுனாலதான் பாரு இப்போ எல்லாம் போச்சு. ஹே காவியா, என்னடி சொல்லிட்டு இருக்க? ஏற்கனவே டைம் எல்லாம் போயிடுச்சு. இதுல எப்படி இவ ரங்கோலி போட போறா? பேசாம அந்த ரங்கோலி கலர் பொடியெல்லாம் என்கிட்ட கொடுத்து சொல்லு. ஆ வர வர அப்படின்னுட்டு காவியா அங்கிருந்து போயிட்டா. ஆனா வெண்ணிலா மட்டும் கொஞ்ச நேரம் வருத்தப்பட்டா, என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு. ஆனா எப்படியாவது இதுல ஜெயிக்கணும், இதை நம்ம ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும்னுட்டு மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு முதல்ல இருந்து கோலம் போட ஆரம்பிச்சா வெண்ணிலா. அவளால முடிஞ்ச உழைப்ப கொடுத்தா, முடிஞ்ச கிரியேட்டிவிட்டியா பண்ணா. வெண்ணிலாவோட கோலம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. எல்லார் போட்ட கோலத்தையும் பார்த்த ஜட்ஜஸ் ஹாசினிதும் வெண்ணிலாதையும் செலக்ட் பண்ணாங்க. அப்ப வெண்ணிலாக்கு முதல் பரிசு கிடைச்சது. அவளுக்கு கப்பும் கொடுத்தாங்க. ஹாசினிக்கு ரெண்டாவது பரிசு கிடைச்சது. அவளுக்கும் ஒரு கப் கொடுத்தாங்க. ஹாசினி பயங்கரமான கோவத்துல இருந்தா அந்த ரெண்டாவது பிரைஸை நினைச்சு. ஹாசினி அந்த கப்பை வாங்கினதுக்கு அப்புறமா, நான் எவ்வளோ சொல்லியும் நீ இந்த போட்டியில கலந்துக்கிட்டல, காசெல்லாம் கொடுத்த இதுல கலந்துக்காதன்னு, இப்ப நீ கலந்துக்கிட்டு இதுல முதல் பரிசு வேற வாங்கிட்ட. எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? உனக்கு சொன்னல இதுல கலந்துக்க கூடாதுன்னு, எதுக்கு நீ கலந்துக்கிட்ட? நான் தப்பு பண்ணனா? நான் என்ன தப்பு பண்ண ஹாசினி? போட்டியில கலந்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? ச்சே, இந்த பொங்கல் பண்டிகைக்கு என் வீட்டுக்கு போலான்னு ஆசையா இருந்தேன் தெரியுமா? என் மூடையே ஸ்பாயில் பண்ணிட்ட நீ, உன்னால எல்லாம் போச்சு. நானும் என் ஊருக்கு போலான் தான் நினைச்சேன் ஹாசினி அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஹாசினியும் காவியாவும் வெண்ணிலாவை அடி அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. வெண்ணிலா முகத்துலலாம் காயம் ஏற்பட்டுடுச்சு. அதுக்கப்புறம் ஹாசினியும் காவியாவும் அங்கேருந்து கிளம்பி கோவத்தோட போயிட்டாங்க. வெண்ணிலா கொஞ்சம் வருத்தத்தோட வீட்டுக்கு போனா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பொங்கல் பண்டிகை வந்தது. ஊரே பொங்கல் கொண்டாடிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாவோட ஸ்லம் ஏரியால கூட ஒரு கோலம் போட்டு பொங்கலை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா அப்பா இந்தாங்கப்பா உங்களுக்கு புது ட்ரெஸ்ஸு.
எதுக்குமா இதெல்லாம்? நம்மளே கொஞ்சம் பண கஷ்டத்துல இருக்கும் போது இதெல்லாம் அவசியமா சொல்லு?
அப்பா, இதை நான் சேர்த்து வச்ச காசுல தான் வாங்கியிருக்கேன், வாங்கிக்கோங்கப்பா ப்ளீஸ்.
கண்டிப்பா வாங்கி போட்டுக்கிறேம்மா. என் பொண்ணு எனக்காக ஆசையா வாங்குனது, போட்டுக்க மாட்டேனா என்ன? கண்டிப்பா போட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்மா.
வெளியே கோலம் போட்டிருக்கேன்ப்பா, பாத்தீங்களா?
ஆ தெரியும்மா தெரியும். வெளியே எல்லாரும் உன்னோட பொங்கல் கோலத்தை பத்தி தான் அழகா பேசி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? ரொம்ப பெருமையா இருக்கு உன்னை நினைச்சா. சரி, பொங்கலுக்கு கொண்டாடுறதுக்கு தேவையான எல்லா பலகாரங்களையும் பண்ணிட்டியாமா? சக்கரை பொங்கல் வச்சியா?
எல்லாத்தையும் பண்ணிட்டேன்ப்பா. இது சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாம் பண்ணிட்டேன். இதெல்லாம் அப்பப்போ பண்ணுறது தானேப்பா. என்ன இன்னைக்கு புதுசாக கேட்குறீங்களே, என்னப்பா ஏதாவது விஷயமா?
பொங்கல் பண்டிகைக்கு சக்கரை பொங்கல், வெண் பொங்கல், சுண்டல், சாம்பார், கரும்பு, இந்த ஸ்வீட்டு, முறுக்குன்னு எல்லா பதார்த்தங்களையும் நிறைய பேர் வீட்டுல பண்ணுவாங்க. பணக்காரங்க வீட்டுல நிறைய பதார்த்தங்கள் பண்ணுவாங்க, பலகாரம் பண்ணுவாங்க. நம்ம ஏழை தானே, நம்மளால முடிஞ்ச ஏதாவது ரெண்டையாவது பண்ணிருவோம். அதான் ஏதோ கேட்கணும்னு தோணுச்சுமா, அதனாலதான் இதெல்லாம் கேட்டேன். நீ எதுவும் எடுத்துக்காத.
அப்படி சொல்லிட்டு வெண்ணிலோட அப்பா அங்கிருந்து போயிட்டாரு. வெண்ணிலாவும் அவங்க அப்பா சொன்னதை நினைச்சு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. என்ன சமைக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. திடீர்னு பார்த்தா ஹாசினியோட கார் வந்து வெண்ணிலா வீடு முன்னாடி வந்து நின்னுது. ஹாசினியும் அவங்க அப்பாவும் கார்லேருந்து கீழே இறங்குனாங்க. சத்தத்தை கேட்டு வெண்ணிலாவும் அப்பாவும் வெளியே வந்தாங்க. அவளை வியந்து பார்த்தாங்க ரெண்டு பேரும். என்ன ஹாசினி, என் வீடு வரைக்கும் வந்திருக்க? ப்ளீஸ், இங்கே எல்லாரும் பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதுல சந்தோஷமா இருக்கும். என்னையும் அப்பாவையும் அவமானப்படுத்திடாத ஹாசினி, ப்ளீஸ்.
வெண்ணிலா, உன்னை நினைச்சாலே பெருமையா இருக்குமா. ஒரு பக்கம் ஊரை நினைக்கிற, ஒரு பக்கம் உன் அப்பாவை நினைக்கிற, ஒரு பக்கம் உன் குடும்பத்தையும் நினைக்கிற பாரு. ரொம்ப கிரேட்மா. ஹாசினி, ரெண்டாவது பிரைஸ் ஜெயிச்சதுல எனக்கு சந்தோஷம்தான். நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா, தெளிவான பொண்ணு. உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு. ஆனா என் பொண்ணு போட்டியில ஜெயிக்கிறதுக்காக அவ பண்ண காரியம் எனக்கு பிடிக்கல. ஆனா பிரின்சிபல் மேம் உனக்கு நோட்டீஸ் கூட கொடுத்திருந்தாங்க இவளை பத்தி. நீ அந்த நோட்டீஸ கூட இவகிட்ட காட்டலல. நல்ல பொண்ணுமா நீனு. நீ எவ்வளவு நல்ல பொண்ணா இருந்திருக்க. உன்னை போய் அவ இப்படி நடத்திட்டாளேன்னு கஷ்டமா இருக்கு.
ஆமாப்பா, பிரின்சிபல் மேம் நோட்டீஸ் கொடுத்தாங்க தான். நான் அதை ஹாசினி கிட்ட காட்டலை. அவ கஷ்டப்படுவாள், அதை நான் கொண்டு போய் எங்கேயும் ஒட்டவும் இல்லை. அவள் ரொம்ப செல்லமாக வளர்ந்த பொண்ணு, அவள் எதுக்கு அப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஹாசினி அவ தப்ப உணர்ந்து வெண்ணிலாவை போய் கட்டி பிடிச்சா. ஹாசினியோட கண்ணீரை தொடச்சி விட்டா வெண்ணிலா.
வெரி குட். ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான் இருக்கணும். ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருங்க. நல்லா படிச்சு நல்ல பெருமையை சேர்த்து கொடுங்க எங்க ரெண்டு பேருக்கும். ஹாப்பி பொங்கல்மா. உனக்கும் சரி சார், உங்க பொண்ணுக்கும் உங்களுக்கும் சேர்த்தே ஹாப்பி பொங்கல். நல்லபடியா கொண்டாடுங்க இந்த பொங்கலை. நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா கண்டிப்பா சொல்லுங்க. உங்க ஏரியாக்கே உதவி செய்யறேன்.
அங்கிள், எங்கள் ஏரியாவில் தண்ணி பிரச்சனை இருக்குது, அந்த கொஞ்சம் தீர்த்து வைக்க முடியுமா? நீங்கள் பெரிய போஸ்டிங்கில் இருக்கீங்க, நீங்கள் நினச்சா முடியும் அங்கிள். ஊரே கஷ்டப்படுது, ப்ளீஸ் அங்கிள்.
Very very good Vennila. மறுபடியும் உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. உனக்காக ஏதாவது கேட்க சொன்னா ஊருக்காக நீ கேக்குற பாரு. உனக்காக நாங்க ஒரு பரிசு வச்சிருக்கோம். அது என்ன பெருசுன்னுட்டு ஹாசினி உன்கிட்ட சொல்லுவா. ஹாசினி, வெண்ணிலா கிட்ட சொல்ல அது என்னன்னுட்டு.
வெண்ணிலா, உன் நல்ல மனசுக்காகவே உன்னோட ஏரியாக்கே தண்ணி பிரச்சனையை தீர்த்து வைக்க போறோம். இங்க ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் கட்ட போறோம், ட்ரைனேஜ் பிரச்சனையும் தீர்த்து வைக்க போறோம் அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலா ஹாசினியோட அப்பா காலில் விழுந்து நன்றிகளை சொன்னா. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா. ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, thank you. வெண்ணிலாவோட அப்பா கூட அவங்களுக்கு நன்றிகளை சொன்னாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு வெண்ணிலாவோட அப்பாவும். என் வாழ்க்கையிலே நான் இதை மறக்கவே மாட்டேன் ஹாசினி, thank you அப்பா. உங்களை அப்பானே கூப்பிடுறேன்.
வெண்ணிலா, உன்னை நினைச்சா பெருமையா இருக்குமா. பெண் குழந்தைய பெத்துக்கணும்னு எதுக்கு சொல்றாங்க? உன்னை பார்க்கும் போதுதான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன்
அப்படின்னு பெருமைப்பட்டாரு வெண்ணிலாவோட அப்பா. வெண்ணிலாவும் வெண்ணிலா அப்பாவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஹாசினியோட அப்பா சொன்ன மாதிரியே எல்லா வசதிகளையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு வெண்ணிலா இருக்க ஏரியாக்கு. அதை பார்த்து ஊர் ஜனங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. வெண்ணிலாவை பார்த்து பாராட்டினாங்க. ஹாசினியோட அப்பாவுக்கு நன்றிகளை சொன்னாங்க. அப்பா பொண்ணு, ஹாசினி அப்பா பொண்ணு எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ராம்மூர்த்தியும் அவரோட பொண்ணு அஞ்சலியும் சேர்ந்து டவுன்ல அவங்களுக்கு இருக்க டெக்கரேஷன் கடையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பா, கிறிஸ்மஸ் வந்துருச்சுல்லப்பா, கிறிஸ்மஸ்க்கு தேவையான டெக்கரேஷன் மற்ற எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டீங்களே?
ஆ, எடுத்துட்டு வந்துட்டேம்மா. எல்லாம் அட்டைப்பட்டியில இருக்கு. எல்லாருக்கும் தெரியற மாதிரி வெளியே எடுத்து வைக்கணும்.
அப்பா, வெளியே எடுத்து வச்சா மட்டும் பத்தாது, கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுக்கு தேவையானதெல்லாம் எங்க கடைக்கு ஒரு போர்ட் போடணும்.
அதான் பழைய போர்டு இருக்கேம்மா, அதையே கிளீன் பண்ணி இங்க எடுத்து வச்சிருவோம்.
அப்பா, நான் இப்ப பாத்துக்கிற கடையை நீங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரம் வாங்க. அது வரைக்கும் நான் இங்க பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்
சரிம்மா, அப்பனா நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்
அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி அங்கிருந்து அவரோட வீடு, அதாவது டவுன்ல ஒரு சின்ன இடத்துல இருக்க அவர் வீட்டுக்கு வந்தாரு. வீட்டில் ஒரு மூலையில இருந்த டேபிள் மேல சாப்பாடு இருந்தது. அதுல ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம்னு எல்லாம் இருந்தது. இதை பார்த்த ராமமூர்த்தி இறந்து போன அவரோட மனைவி போட்டோ முன்னாடி நின்னு,
அபர்ணா, நடக்கிற எல்லாத்தையும் நீ பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். உன் பொண்ணு பாத்தியா, என்ன அம்மா மாதிரி அவ்வளவு நல்லா பாத்துக்கிறா அபர்ணா. அவளே எல்லாத்தையும் கத்துக்கிட்டா தெரியுமா? எல்லா வேலையும் சமைக்க கத்துருக்கா, வீட மெயின்டைன் பண்ண கத்துக்கிறா, அங்க கடையையும் அவதான் பாத்துக்கிறா. எல்லாத்துலயும் திறமையா இருக்கா, என்னையும் நல்லா பாத்துக்கிறா. ஆனா அப்படிப்பட்ட பொண்ணு கல்யாணம் மட்டும் வேணான்றா.
கொஞ்ச நேரம் கழிச்சு அவரோட சொந்தக்கார பையன் கிஷோர் அவர் கூட வந்து பேசிக்கிட்டு இருந்தான். ஈவெண்ட் ஆர்கனைசரா வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்க மேகனா ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு அவகிட்ட வேலை செய்யற சுதா, சேகர், மகேஷ் இவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா.
Sudha, Sekar and Mahesh, rich Parthasarathy நமக்காக ஒரு கிறிஸ்மஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாரே, அதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் பண்ணிட்டீங்களா? மேடம், நீங்கள் கூட தான் ரிச் மேடம். நீங்கள் இவ்வளோ ரிச்சாக இருக்கும் போது கல்யாணம் பண்ணிக்கிட்டு லண்டன் அமெரிக்கான்னு சுத்தாமல் எதுக்கு இந்த ஈவெண்ட் ஆர்கனைசர் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க மேடம்? சும்மா ஜாலியாக லைஃப்பில் இருக்கலாம்ல. என்ன சுதா, இந்த மந்த் சேலரி வேணாமா உனக்கு அப்படின்னு மேகனா சொன்னோன்னே சுதா பயந்துக்கிட்டே, ஐயோ மேடம், நான் அந்த மாதிரிலாம் சொல்ல வரல. எனக்கும் அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லை சுதா. இந்த மாச சம்பளத்தை நான் உனக்கு கொடுத்துட்றேன். அடுத்த மாசம் வேற கம்பெனில போய் ஜாயின் பண்ணிக்கோ, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மேகனா சொன்னோன்னே சுதா மன்னிப்பு கேட்டா மேகனா கிட்ட. சாரி மேடம், என்ன என்ன பண்ண சொல்றீங்க சொல்லுங்க. உங்ககிட்ட சார் தான் அப்பப்போ கல்யாணத்தை பத்தி ஞாபகப்படுத்த சொன்னாரு, லண்டன் அமெரிக்கா போறதை பத்தி ஞாபகப்படுத்த சொன்னாரு. சொல்லலைன்னா அவர் திட்டுறாரு. இங்க உங்ககிட்ட வந்து சொன்னா நீங்க என்ன திட்டுறீங்களே மேடம். உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நான் தானே மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். எனக்கு எப்படி மேடம் இதெல்லாம் தெரியும்? ஓஹோ, இதெல்லாம் டேடி தான் உன்னை பண்ண சொல்லியிருக்காரா? சரி சரி, இந்த விஷயத்தை இப்படியே விட்டுடு. ஆ சரிங்க மேடம். சேகர், மகேஷ், பார்த்தசாரதி சொல்லிட்டு போயிருக்கா மாதிரி கிறிஸ்மஸ்க்காக ஏதாவது பிளான் போட்டிருக்கீங்களா? எப்படியெல்லாம் டெக்கரேஷன் பண்ணணுன்னுட்டு ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களா?
இல்ல மேடம், அவரோட எல்லா ஈவெண்ட்டையும் நீங்க தானே டிசைன் பண்ணுவீங்க. இப்ப என்ன புதுசா எங்களை கேக்குறீங்க?
எனக்கு எந்த ஐடியாவும் தோண மாட்டேங்குது. அதனால தான் சேகர் உன்கிட்ட கேட்குறேன். மேகனா கொஞ்சம் கோவமா பேசினோன்னு சேகரும் மகேஷும் கிடுகிடுன்னு போய் எல்லா வேலையும் செய்யணும்னுட்டு நினைச்சாங்க. மேகனாவும் யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதே சமயம் அஞ்சலியோட கடைக்கு சர்ச் ஃபாதர் வந்தாரு. உட்காருங்க ஃபாதர், நான் உங்களுக்கு போய் டீ எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா அஞ்சலி, இப்ப டீலா வேண்டாம். ஆமா ராமமூர்த்தி
அப்பா வீட்டுக்கு போயிருக்காரு ஃபாதர். என்ன வேணும்னு சொல்லுங்க ஃபாதர்.
அதாம்மா, இப்போ கிறிஸ்மஸ் வருதுல, நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு சர்ச்சை நல்லா அழகா டெக்கரேட் பண்ணோம். அது விஷயமாதாம்மா பேச வந்தேன்.
ஃபாதர், உங்களுக்கு தான் தெரியும்ல, அப்பாவோட உடல்நிலை இப்போ கொஞ்சம் அவ்வளோவா நல்லா இல்லை. நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லுங்க, நான் கொடுத்துட்றேன். அதே மாதிரி என்ன அமௌண்ட்டும் நீங்களே கொடுத்துருங்க ஃபாதர், நானே உங்ககிட்ட ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
அம்மாடி அஞ்சலி, இன்னொன்னு ஒரு விஷயமா, நம்ம சர்ச் பக்கத்துல ஒரு கிரவுண்ட் இருக்கே தெரியுமா?
ஆ தெரியும் ஃபாதர்.
அந்த கிரவுண்ட்ல பார்த்த சாரதின்னுட்டு ஒரு பெரிய பணக்காரர் கூட கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் பண்ண போறாராம்.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது ஃபாதர். நம்மளோட பட்ஜெட்லயே அவங்க டெக்கரேஷனை விட நம்ம டெக்கரேஷன் தூள் கலப்பணும், அதானே?
வெரி குட் அஞ்சலி, இந்தா காசு வச்சுக்கோ, ராம்மூர்த்திய கேட்டேன்னு சொல்லு.
சரிங்க ஃபாதர். அப்படி சொல்லிட்டு ஃபாதர் காசு கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. 2 நாள் கழிச்சு மேகனா, சேகர், அதுக்கப்புறம் மகேஷ் எல்லாம் அஞ்சலியோட கடைக்கு வந்தாங்க. மேகனா அந்த ஷாப்ல இருக்க அஞ்சலியை பார்த்துட்டு, ஹே புவர் அஞ்சலி, ஆமா நீ என்ன இந்த கடையில வேலை பார்க்குறியா நீ? ஆமா மேகனா. ஆமா எப்படி இருக்க அப்படின்னு அஞ்சலி கேட்ட உடனே மேகனாக்கு கோவம் வந்தது. ஹே, முதல்ல உன் ஓனரை கூப்பிடு. இப்படிதான் கடைக்கு வந்த கஸ்டமரை பேர் சொல்லி கூப்பிடுவியா? நாங்க இங்க டெக்கரேஷன் வாங்க வந்திருக்கோம். மேகனா, இந்த கடை என்னோடது தான். நம்ம ஏழை பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றது? நீ காசு கொடுத்து எப்படியோ பாஸ் பண்ணி வந்தா, நான் கஷ்டப்பட்டு படிச்சு பாஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கேன். சுதா, நம்ம வேற ஷாப்ல போய் வாங்கிக்கலாம் வா. மேடம், நான் சொல்றத கேளுங்க மேடம். அஞ்சலி அவங்க கடையிலேயே எல்லாமே நல்லா இருக்கு. நீங்க உட்காந்து அவங்க கிட்ட என்னெல்லாம் வேணும்னு சொல்லுங்க மேடம். அஞ்சலியே எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி பார்த்தா அவங்க தானே உங்களுக்கு வேலை செய்றாங்க. ஆ, நீ சொல்றதும் நல்லா தான் இருக்கு சுதா. சரி, நான் உட்காந்தே ஆர்டர் போடுறேன். அஞ்சலி, கொஞ்சம் சேர் கொடுக்குறீங்களா? எங்க மேடம் உட்காரணும் அப்படின்னு சுதா சொன்ன உடனே அஞ்சலி சேரை போட்டா. மேகனா அந்த சேர்ல வந்து உட்காந்தா. என்ன வேணும்னு ஆர்டர் பண்ணா அஞ்சலி கிட்ட. அஞ்சலி அவ கேட்ட எல்லாத்தையும் போய் எடுத்துட்டு எடுத்துட்டு வந்துட்டு இருந்தா. இப்படி ஒன்னொன்னா பார்த்து ஆர்டர் பண்ணவும் அஞ்சலியும் சலிக்காம எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்தா. பில் போட்டும் கொடுத்தா. மேகனா அதுக்கு காசு கொடுத்தா. அஞ்சலி, இது எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கிட்டோ. பேலன்ஸ் எதுவும் என்கிட்ட கொடுக்க வேண்டாம். மேகனா, இன்னும் நிறைய காசு கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு அஞ்சலி சொன்னோன்னா மேகனா இன்னொன்னு ஒரு கட்டு பணத்தை எடுத்து அவகிட்ட கொடுத்தா. அஞ்சலி, உன்னை பார்த்தா பாவமா தான் இருக்கு. இப்ப கூட நீ ஏழைதான். உன் ஏழ்மைத்தனம் உன்னை விட்டு போல பாத்தியா? போகணும்னு நானும் நினைச்சதில்ல மேகனா. அஞ்சலி, நீ டெக்கரேஷன் கூட பண்ணுவல? உனக்கு ஏதாவது பண்ணணும்னா சொல்லு மேகனா. ஃப்ரெண்டு தானே, காசு கூட வாங்காம உனக்கு பண்ணித்தரேன். ஆமா, சர்ச்சுக்கு டெக்கரேஷன் பண்றேன்னு கேள்விப்பட்டேன். ஆமா மேகனா, சர்ச்சுக்கு நான் டெக்கரேஷன் பண்றேன். அதில் எல்லாமே அழகா இருக்கும் தெரியுமா? ஓ my God, சரியான முட்டாள் தான் நீனு. நான் இவ்வளோ பணம் செலவு பண்ணி சூப்பராக டெக்கரேஷன் பண்ண போறேன். நீ உன்னோட சர்ச் டெக்கரேஷன் போய் நல்லா இருக்கும்னு பார்க்கற. நாளைக்கு பார்க்க தானே போற எல்லாத்தையும் அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து நடந்து போயிட்டா மேகனா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கிறிஸ்மஸ் வர நாள் வந்தது. சர்ச்சுக்கு ரொம்ப அழகா ரொம்ப எளிமையான விதத்துல டெக்கரேஷன் நல்லா பண்ணியிருந்தா அஞ்சலி. அது பார்க்கவே ரொம்பவும் அழகா இருந்தது. லைட்டிங் டெக்கரேஷன் ரொம்பவும் அழகா இருந்தது. லைட் போட்டோன்னா சர்ச்சே அழகா தெரிஞ்சுது. சர்ச்சுக்கு கொஞ்சம் தூரத்துல இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மேகனா, அடடா, இந்த சர்ச்சை இவ்வளோ அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காளே இவ அப்படி அவளை அறியாமையே அஞ்சலி செஞ்சதை பாராட்டினா. அதுக்கப்புறமா மேகனா, சிச்சி, நான் என்ன அஞ்சலியை போய் பாராட்டிக்கிட்டு இருக்கேன்? இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சர்ச் ஃபாதர் அங்க வந்து,
அஞ்சலி, ரொம்ப அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்க. உன் அளவுக்கு டெக்கரேஷனை யாராலையும் பண்ண முடியாது. பேசாம நீ ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஆரம்பிச்சிரு. நல்லா முன்னுக்கு வருவ அஞ்சலி
அப்படின்னு அவர் சொன்னதும் மேகனா தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டா. ஐயோ, அவர் சொல்ற மாதிரி இவ பாட்டுக்கு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஓபன் பண்ணிட்டானா ஏன் கதை என்ன ஆறுது? எல்லாரும் ரோட்டுக்கு தான் வரணும். அவ ஓபன் பண்ணக்கூடாது.
அதுக்கப்புறம் அஞ்சலியும் ஃபாதரும் பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தா மேகனா. இல்லை ஃபாதர், எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை. அப்பாவை பார்த்துக்கிட்டே என் நாட்களை நான் ஓட்டிக்கிறேன். ஒருவேளை நான் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஓப்பன் பண்ணா என் ரிச் ஃப்ரெண்ட் ரொம்ப கஷ்டப்படுவா, அதனால வேண்டாம்.
ஏமா அஞ்சலி, உங்க அப்பா செஞ்ச உதவியாலதான் மேகனாவோட அப்பா இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காருன்ற உண்மைய ஏமா நீ அவகிட்ட சொல்லாமே விட்டுட்ட?
அப்படின்னு ஃபாதர் சொன்னதை கேட்டா அஞ்சலி. அதை கேட்டு ஆச்சரியப்பட்டவ, என்னது, அஞ்சலியோட அப்பா உதவி செஞ்சதுனால தான் என்னோட அப்பா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரா? இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதே. இல்லை ஃபாதர், இல்லை, மேகனா இப்ப இருக்க மாதிரி தான் எப்பயுமே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதை கேட்ட மேகனா அவ மனசுக்குள்ள, அப்பா கூட இதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே, முதல்ல போய் இதை பத்தி கேட்கணும் கண்டிப்பா அப்படி நினைச்சா மேகனா. அதுக்கப்புறம் பார்த்த சாரதிக்காக மேகனா பண்ண டெக்கரேஷன் அவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவர் மேகனாவை நல்லா திட்டு திட்டுன்னு திட்டினாரு. அதை கேட்ட அஞ்சலி உடனே ஓடி வந்தா. மேகனாக்கு அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை டெக்கரேட் பண்றதுல ரொம்பவும் உதவியா இருந்தா அஞ்சலி. அஞ்சலி டெக்கரேஷன் பண்ணதுக்கப்புறம் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயே ரொம்ப அழகா இருந்தது. சர்ச் ஃபாதர் அங்க வந்தாரு.
எந்த கடவுளா இருந்தாலும் தூய்மையான மனசோட எல்லா வேலையும் பண்றாங்களான்னு தாம்மா பாப்பாங்க. நீ ஏழையா பணக்காரியா பெருசா பண்றியான்லாம் எந்த கடவுளும் பார்க்க மாட்டாங்க. அன்பை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க.
அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு அந்த ஃபாதர். மேகனாவும் அஞ்சலியும் சேர்ந்து அந்த கேக்கை கட் பண்ணி கிறிஸ்மஸை ஜாலியா கொண்டாடினாங்க.